ஒரு ஊரில் ஒரு பணக்கார ஜமீன்தார் ஒருவர் இருந்தார். அவரிடம் பணம், பொருள், பணியாட்கள் என எல்லா வசதிகளும் இருந்தன. இதே ஊரில் ஒரு ஏழை கூலி விவசாயி ஒருவனும் இருந்தான். வேலைக்கு போனால் மட்டுமே உணவு என்கிற நிலையில் வேறு எந்த வசதியும் அவனிடம் இல்லை. அவனிடம் இருந்ததெல்லாம் அவன் இரவில் படுத்து தூங்குவதற்காக ஒரு குடிசை மட்டும்தான். இந்த ஜமீன்தார் அந்த விவசாயியை பார்க்கும் போதெல்லாம் இவரை காட்டிலும் அவன் மிகவும் சந்தோஷமாக இருப்பதாக அவருக்கு பட்டது. தன்னிடம் இல்லாத சந்தோஷம் அவனிடம் மட்டும் எப்படி இருக்கிறது என்பதை அறிந்து கொள்ளும் ஆவலில் ஜமீன்தார் ஒரு சாமியாரை தேடி போய் காரணம் கேட்டார். சாமியார் யோசித்து பார்த்துவிட்டு அதற்கான காரணத்தை சொன்னார். உன்னிடம் அளவுக்கு மீறிய பணம் இருக்கிறது, அவனிடம் அவனது அவசியத்திற்கான பணம் கூட இல்லை. அதுதான் உனது சந்தோஷமின்மைக்கும் அவனது சந்தோஷத்திற்கும் காரணம் என்றார். சாமியார் சொன்னதை ஜமீன்தாரால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அவன் சாமியாரிடம் கேட்டான், அது எப்படி? பணம் மனிதனின் மிக முக்கிய தேவை அல்லவா? அது இல்லாமல் ஒருவனால் எப்படி சந்தோஷமாக இருக்க முடியும்? ஜமீன்தாரின் கேள்விக்கு சாமியார் ஒரு யோசனை சொன்னார். நான் சொல்வதை நீங்கள் உணர வேண்டுமானால் ஒரு 99 ரூபாயை அவனிடம் கொடுத்து பாருங்கள். அதன் பின் அந்த விவசாயியே உங்கள் சந்தேகத்தை தீர்த்து வைப்பான் என்றார். சாமியார் சொன்னதைப் போலவே ஜமீன்தார் அந்த விவசாயியை அழைத்து அவரது பணம் 99 ரூபாயை அவனிடம் வற்புறுத்தி கொடுத்தனுப்பினார். ஒரு வாரம் கழித்து அந்த விவசாயி ஜமீன்தாரை சந்தித்து அவர் அவனுக்கு கொடுத்த 99 ரூபாயை திருப்பிக் கொடுத்தான். இந்த பணம் எனக்கு வேண்டாம், இதை நீங்களே திரும்ப எடுத்துக்கொள்ளுங்கள் என்றான். ஜமீன்தாருக்கு மறுபடியும் ஒன்றும் புரியவில்லை. இதை நான் உனக்கு கடனாக தரவில்லை, சும்மாதான் கொடுத்தேன், நீயே வைத்துக்கொள் என்று கட்டாயப்படுத்த அந்த விவசாயி அந்த பணத்தை ஏற்க மறுத்துவிட்டான். அதற்கு அவன் சொன்ன காரணம் இதுதான். இந்த பணம் இல்லாத வரையில் நான் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருந்தேன். இது வந்த பிறகு இதனை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு வந்துவிட்டதால் இரவில் என்னால் நிம்மதியாக தூங்கக்கூட முடியவில்லை. இதை பத்திரப்படுத்தி வைக்க என்னிடம் பெட்டியோ பூட்டோ சாவியோ இல்லை. அது மட்டுமில்லாமல் இந்த 99 ரூபாயை 100 ரூபாயாக்கவும் அதற்கும் மேலே சம்பாதிக்கவும் என்ன செய்யலாம் என்கிற கவலை என்னை பற்றி கொண்டது. இந்த பணம் எனக்கு வேண்டாம் என்றான்.
ஜமீன்தார் ஆடி போய்விட்டார். இந்த 99 ரூபாயை அவனது ஒரு வார கால சந்தோஷத்தை கெடுத்ததுடன் அவனை கவலையும் பட வைத்து விட்டது என்றால், அவரிடம் உள்ள பணத்திற்கு அவர் ஆயுள் முழுக்க தூங்காமலும் கவலைப்பட்டு கொண்டும் தான் இருக்க வேண்டும் என்பதை ஜமீன்தார் புரிந்து கொண்டு விட்டார். வாழ்க்கைக்கு பணமே தேவையில்லை என இந்த கதைக்கு பொருள் கொள்ளக்கூடாது. சந்தோஷத்திற்கு காரணமான எது ஒன்றும் அவரவர் பார்வையில் வித்தியாசப்பட்டு போகலாம். பணம் என்கிற ஒன்று மட்டும் சந்தோஷத்தை கொண்டு வந்து விடாது. அது உண்மை என்றால் எந்த பணக்காரனும் கவலைப்பட்டு கொண்டிருக்க மாட்டான். சந்தோஷத்தை விலை கொடுத்து வாங்கி கொண்டிருப்பான். அத்தோடு அந்த பணமே அவனை கவலை கொள்ளவும் வைத்துவிடும்.